விலங்குகள் தனியா, பறவைகள் தனியா, காய்கறிகள் தனியா என்ன பண்ணணும்? அடுக்கணும். புரியுதா? ரெடியா? பண்ணலாமா? நான் சொல்ல வேணாம், நான் சொல்லுவேன் ஒவ்வொருத்தரா. பழங்கள், பழங்கள் மட்டும் ஒவ்வொரு பழமா. அது என்ன பழம் சொல்லு? அன்னாசி பழம். அது என்ன பழம்? வாட்டர் மில்லன். இங்கிலீஷில் வாட்டர் மில்லன், தமிழில் அடுத்தது என்னது? மேங்கோ. மேங்கோக்கு தமிழ் என்னது? நீங்கள்
நாம சொல்லிட்டு போகும்போதே வாய் திறந்துட்டு நீ மட்டும் கத்துக்கிட்டா மத்தவங்களாம் என்ன கத்துக்க வேணாமா?
அடுத்த நீ இப்போ இன்னும் மீதி பழம் உள்ளத்தை எடுத்து வை. உட்காரு. Papaya, grapes, guava, jackfruit, lemon,
first வந்து பைனாப்பிள்.
pineapple. First ஒன்று என்னது? எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அது என்னது? முட்டைக்கோஸ், கேபேஜ். என்னது? கேபேஜ். அது என்னது? வெங்காயம், ஆனியன். அடுத்தது ட்ரம்ஸ்டிக், முருங்கைக்காய். அடுத்தது என்ன என்ன காய் இருக்கு பாரு.
ரேடிஸ் இருக்கு பாரு, ரேடிஸ் இருக்கு பாரு.
ரேடிஸ் இருக்கு பாரு.
ஜிஞ்சர்.
வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஆ, சொல்லு. ஆ.
இதெல்லாம் சொல்லுங்க சேர்த்து.
கார்லிக்.
ஏய்,
பூண்டு. ஆ, டொமேட்டோ. ஆ, கேபேஜ், முட்டைக்கோஸ். ஆ, முருங்கைக்காய். ஜிஞ்சர். Radish. Very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அது என்ன பூமா? ரோஜா பூ. ஆ, அடுத்த பூ எடு.
அது எல்லாத்தையும் இங்க நவுத்து. ஏய், பூ தனியா வைக்கணும். அந்த பொண்ணு வைக்கிறதெல்லாம் வைடா.
அது என்னது? ஆ.
ஏய், ஏன்?
என்ன பூ? வேகமாக சொல்லு. அது என்ன பூ? ஆ, என்னது? செம்பருத்தி. ஐயோ, அது என்னது? அப்படியா? சூரியகாந்தி. ம். அடுத்தது? ஆ, எல்லாரும் கிளாப் பண்ண. ம். ஆ, அது என்னது? அல்லிப்பூ. ம் ம். செவ்வந்தி. அது அது என்னது? அது என்ன பூ? அது என்ன பூ? தாமரை. செம்பருத்தி. Very good.
மது, எந்திரி. மது, கவு எங்க இருப்பா இருக்கு? ஏய், மத்தவங்க ஆ, காமிங்க. இதோ பாரு, அங்க காமிங்க.
அது என்னதுப்பா அது? ஆ, வை.
நெக்ஸ்ட் அந்த பொண்ணு கேட் எடுப்பா. மத்தவங்க நீ வைடா. கேட் என்ன? ஆ, இதோ காமிங்க.
அங்கே காமிமா, அது என்னதுமா அது? கேட். ஆ.
ஆ.
மத்தவங்களாம் குழப்பாதீங்க. அவங்க
எஸ், அது என்னது? அது என்னது? ஜீப்ரா. காமி. Z for zebra.
Line எடுப்பா.
அது என்னது? அது இங்கிட்டு திரும்பி காமி. ம்.
என்னது அது?
டீர். மான். என்னது? ஆ, டீர்.
நீ போய் உட்காரா. அதுலயே கண்ணு எடுத்துருக்கீங்க. சரிப்பா, அமைதியா உட்காரு. சரி சரி, நான் வேற எடுக்க சொல்றேன். இல்ல, டைகர் எடு.
L A Y play E A T eat I S is H E R here T H E the T H I S this A N N H A S S A I T it.
Eat, has, is, the, this, and, has, a, it. மறுபடியும் சொல்லலாமா? This, and, has, a, it. Play, eat, is.
ம், தமிழே சொல்லு, பரவாயில்ல. ஆ, நீ நீனு?
Papaya.
திராட்சை. அது என்னதுப்பா? தக்காளி. ஒட்டக சிவிங்கி. நீனு? வரிக்குதிரை. ஆ ஆ, இது என்னடா? ம்.